Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக ஜெயலலிதா அதிமுக தொண்டர்களிடம் இருபது லட்சம் கையெழுத்து பெற்றார். ஜெயலலிதா இருந்திருந்தால் ராமர் கோவிலுக்கு முதலாளாக சென்றிருப்பார். பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. நாம் தமிழர் கட்சியை விட பாஜக அதிக வாக்கு வாங்கிவிட்டால் கட்சியை கலைக்கிறேன் என்று சொல்கிறார் சீமான். அவர் கட்சியை கலைக்க வேண்டாம், தமிழகத்தில் அவரது குரல் ஒலிக்க வேண்டும் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னை அமைந்த கரையில் உள்ள பாஜக தேர்தல் அலுவலகத்தில் அக்கட்சியின் உயர்நிலை குழு கூட்டம், மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்ட நிறைவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசுகிற போது பாஜக மிகுந்த நம்பிக்கையோடு இருப்பதாகவும் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்வார் என்றும் அவர் தெரிவித்தார். பாஜக தனியாக அதிக எண்ணிக்கையோடு ஆட்சி அமைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக தனித்து முன்னூத்தி எழுபது பேரும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் நானூறு பேரும். தமிழகத்தில் இருமுனை போட்டிதான். பிரதமர் மோடியின் கடுமையான உழைப்புக்கு மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்று அவர் தெரிவித்தார்.
ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டுங்கிறாங்க. அதனுடைய நிறைவு விழா சென்னையில் நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல் கே அத்வானி வந்து பங்கேற்கிறாங்க. இரண்டாயிரத்தி மூன்றுல பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க, ராமர் கோவில் இந்தியாவில் கட்டலினா பாகிஸ்தான்ல கட்டுவோம். ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க? முட்டி வலி, அதனால் ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன், இடுப்பு வலி, அதனால போக மாட்டேன். அதனால இதெல்லாம் அதனால கம்பேரிசன் பண்ணி சொல்றேன். ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழகத்துக்கு இருந்துச்சுங்கண்ணா. அதாவது நிறைய இடத்துல எங்களுடைய பார்வை வந்து மும்முனை போட்டி நிறைய இடத்துல இருந்துச்சு. கடைசி ஒரு வாரத்தில் அது இருமுனை போட்டியாக மாறுச்சு. அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கு அப்படின்னு ஒரு ஒரு டார்கெட் வச்சுருக்கோங்கன்னா, ஏன்னா நம்ம தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் என்னோட என்ன பிரதிபலிப்பை நான் சொல்கிறேன், ஏதோ மோட்டிவேட் பண்ணுறக்காக ஒரு நம்பரை நான் சொல்லலை. அதனால் எங்களுடைய இன்டர்னல் அசஸ்மெண்ட் எல்லாமே நம்ம பார்க்குறோம். நிறைய இடத்துல கடுமையான போட்டி நடந்திருக்கு, இல்லை என்று நான் மறுக்கவில்லை. விக்டரி மார்ஜின் ரொம்ப குறைவாக இருக்கலாம், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பெரிய தலைவர்கள் நின்றுருக்கிறாங்க. தேனியில் பாருங்கள், டிடிவி தினகரன் அவர்கள், தருமபுரி உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, ராமநாதபுரம் எடுத்துக்கங்க, சிவகங்கை எடுத்துக்கங்க, பெரம்பலூர் எடுத்துக்கங்க, வெள்ளூர் எடுத்துக்கங்க. இந்த தடவை நிறைய நிறைய தலைவர்கள் போட்டி போட்ட ஒரு தேர்தல் தமிழகத்தை பொறுத்தவரை, அதுவும் குறிப்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக. அதனால் எங்களுடைய எண்ணம் ஒரு கம்ப்ளீட் அசஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் இரட்டை இலக்கு என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் சேர்ந்து.
சென்னை அமைந்த கரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் அண்ணாமலை தலைமையில் அக்கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது அக்கட்சியின் மூத்த நிர்வாகி எச் ராஜா, தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிற போது தங்கள் கட்சி மிகுந்த உற்சாகத்தில் இருப்பதாகவும் மத்தியிலும் மாநிலத்திலும் தாங்களே வெற்றி பெறுவோம் என்றும் தெரிவித்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் மூன்றாம் தேதியை வெற்றி பெறுவது போல பேசிக் கொண்டிருக்கிறார் என்றும் அவர் கூறினார். இங்கே மதவாதம் இல்லை, மனிதவாதம் மட்டுமே உள்ளது. மாநிலத்திற்கு மாநிலம் பிரதமர் பிரித்து ஆளுகிறார் என்று பொய் பிரச்சாரம் ஏற்படுத்தி வருகிறார்கள் என்றும் அவர் கூறினார். தோல்வி பயத்தில் இந்திய கூட்டணி உள்ளது. ஒரு வலுவான அரசாக நான்காம் தேதி பாஜக அமையும், மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்பதுதான் எங்களது கருத்து. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவி ஏற்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே எங்கள் தலைவர்கள் எல்லாம் சொல்லியிருப்பதைப் போல எவ்வளவு அறுதி பெரும்பான்மை கிடைக்க வேண்டுமோ அந்த அளவை நாங்கள் தாண்டிவிட்டோம். அந்த அளவிற்கு எங்களது தொண்டர்களின் பணி இருக்கிறது. ஆனால் இப்பொழுது மரியாதைக்குரிய மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ மூன்றாம் தேதியே அவர்கள் வெற்றியை கொண்டாடுவதைப் போலவும் ஏதோ மதவாதத்தினால் பிரித்தாண்டு கொண்டிருக்கிறோம் என்பதை போன்ற ஒரு மிகப்பெரிய நீண்ட கடிதத்தை எப்பொழுதும் போல அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், சொல்லி வருகிறார்கள். ஆனால் இந்த நாட்டை, இந்த மாநிலத்தில் ஒரு வேற்றுமையை உருவாக்கியதில் அவர்களுக்குத்தான் பங்கு அதிகம் இருக்கிறது. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்வது, எல்லா விழாக்களுக்கும் வாழ்த்து சொல்லும் நீங்கள் ஏன் இந்து மத விழாக்களுக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள்? அப்போ யார் பிரித்தாண்டு கொண்டு அதை நீங்கள் அரசியலாக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வைத்திருக்கிறோம். அண்ணன் ஹெச் ராஜா போன்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் வலிமையாக இந்த கேள்வியை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களின் குறிக்கோள் என்ன என்றால், மாநிலத்திற்கு மாநிலம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பிரித்தாளுகிறார் என்ற ஒரு தகவலை மட்டுமல்ல, ஏதோ தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எதிராக இருப்பதைப் போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார். ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் எப்பொழுதும் போல தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இந்த உண்மையை பொறுத்து கொள்ளாமல் மாநில கட்சிகள், அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் வேண்டுமென்றே ஏதோ பிரித்தாளுகின்ற போல ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். நான்காம் தேதி அதற்கான பதில் கிடைக்கும். ஏனென்றால் ஸ்டாலின் சொல்கிறார், இந்த மதவாதத்திற்கு எதிராக தீர்ப்பு வரும் என்று. மதவாதமே இங்கே இல்லை, மனிதவாதம் தான் இருக்கிறது. மனிதர்களை மனிதர்களாக மதித்து அவர்களுக்கான அத்தனை திட்டங்களும், மரியாதைக்குரிய பாரத பிரதமரை நீங்கள் எவ்வளவு நாள் திட்டுங்க, ஆனா அவர் திட்டங்கள் மக்களிடம் கொண்டு சேர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்கவே முடியாது. ஆக திட்டங்கள் தான் பேசுகிறது. நீங்கள் பல நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வட இந்தியாவில் கூட அவங்க இங்கே நம்ம தென்னிந்தியாவில் பல இடங்களில் அவை மறைக்கப்படுகிறது. ஒரு சாலையோர வியாபாரியிடம் கேட்கிறார்கள், நாங்கள் எல்லாம் இன்று கொரோனாவை தாண்டி வாழ்ந்து கொண்டிருப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால தான், அதனால எங்கள் ஓட்டு அவர்களுக்குத்தான் என்று மிக தெளிவாக சொல்கிறார்கள். ஆக இந்த பிரித்தாளும் அரசியல் தமிழகத்தில் தான் ஸ்டாலின் போன்றவர்களால் தான் செய்யப்படுகிறதே தவிர பாரத பிரதமர் தெளிவாக, இன்னும் சொல்ல போனால் இன்றோடு அவர் அறுபத்தி நான்கு பேட்டிகளை கொடுத்திருக்கிறார். எல்லா பேட்டிகளிலும் மிக தெளிவாக அவர் என்ன சொல்கிறார் என்பதை இங்கே திரித்து இங்கே விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்தந்த மாநிலத்திற்கான பிரச்சனைகளை மிக தெளிவாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பேசுகிறார். அதனால் இன்று தோல்வி பயத்தில் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை இந்தி கூட்டணி ஏற்படுத்துகிறது. சமீபத்தில் நடந்த ஐந்து மாநில தேர்தல்களில் இதே முறையைத்தான் அவர்கள் கையாண்டார்கள். விவாதங்கள் வரைக்கும் வந்துருச்சு. இப்ப அங்க பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, இல்ல இல்ல இது பொது தேர்தலின் முன்னோட்டமான, இல்ல இல்ல இது பொது தேர், ஆமா பொது தேர்தல் முன்னோட்டம் தான், ஏன்னா நாங்க இந்தி கூட்டணி ஜெயிக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஆனா பெரிய மாநிலங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிச்சது. அதனால இன்றைக்கு அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரப்போகிறது. நிச்சயமாக நான்காம் தேதி மிக வலுவான ஒரு அரசு மத்தியிலும் ஒரு வலுவான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி பல இடங்களை பெற்று மாநிலத்திலும் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது என்பதுதான் எங்களது கருத்து.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி பார்க்கும்போது மேடம்.